இந்த பிக் பாஸ் பிரபலம் அனிதா சம்பத்தினுடைய அப்பா ஆர்சி சம்பத் வந்து ஒரு கதை ஒன்று எழுதியிருந்தார். அந்த கதையில் வந்து குற்றவாளி நீதிமன்றத்தில் இருப்பான். நீதிபதி கேட்பார், ஏண்டா அவனை கொன்ன அப்படிம்பார். அவன் சொல்லுவான், ஓ புள்ளி இத்து புள்ளி தானா அப்படின்னு சொல்லி என்னை திட்டினான் அவன், அதனால் அவனை வெட்டி கொன்னுட்டேன் அப்படிம்பான். அப்புறம் நீதிபதி வந்து அவனுக்கு தண்டனை கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவார். ஜெயிலில் வந்து இந்த சாயங்காலம் கைதிகளை வந்து கணக்கெடுப்பாங்க. சிறையில் அடைக்கிறதுக்கு முன்னாடி வரிசையாக உட்கார வச்சு கணக்கெடுப்பாங்க. அப்போ வரிசையில் உட்காந்துருக்கிறவன் கொஞ்சம் நகர்ந்து உட்காந்துருவான். அப்போ அங்கேருந்து ஒரு வார்டன் கத்துவார், ஓ புள்ளி தன்னா புள்ளி தானா சொல்லி டேய் நான் வந்து வரிசையில் உட்கார்றா அப்படிம்பாரு. இவன் அமைதியாக நகர்ந்து வரிசையில் உட்காந்துருப்பான். இதுதான் கதை. ஆக்சுவலாக எங்கேயோ வெளியில் ஒருத்தன் அந்த வார்த்தையை சொன்னாங்கிறதுக்கு அவனை வெட்டி கொன்னவன் ஜெயிலுக்குள்ளே ஒரு வார்டன் சொல்லும்போது அமைதியாக உட்காந்துட்டான் அப்படிங்கிறது தான் அந்த கதையினுடைய மைய பொருள். அப்போது இப்போ இந்த ஆணவ கொலையெல்லாம் பண்ணுறான் பாருங்க, இவெல்லாம் ஜெயிலுக்குள்ளே போய் எவ்வளவு அவமானங்களை சந்திப்பாங்கன்றீங்க. அவ்வளவையும் சகிச்சுட்டு உள்ளே இருக்கிறவங்களுக்கு வெளியில் வந்து தன் தங்கையோ அல்லது அக்காவோ விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினச்சா விட மாட்டாங்க. என் சாதி எவ்வளவு பெருசு தெரியுமா, உன் சாதி எவ்வளவு மட்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கொடூரமான கொலைகள்லாம் இங்கே தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இல்லை ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டம் வந்ததுன்னா மட்டும் அது மாறிட போகுதா என்ன? வெட்டும்போதே தெரியும் அவனுக்கு நம்ம ஒரு ஆயுள் தண்டனை அனுபவிக்க தான் போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு தானே அந்த குற்றத்தை செய்கிறானுங்க. அப்போது ஆணவ கொலைக்கு எதிராக நீங்கள் தூக்கு தண்டனை உடனடியாக நிறைவேற்றப்படும், பதினஞ்சு நாளில் விசாரணை முடிக்கப்படும் அப்படின்லாம் நீங்கள் ஒரு சட்டம் கொண்டு வந்தால் கூட இங்கே எவனும் பயப்பட மாட்டான். அப்போ நீங்கள் அடிப்படையிலேருந்தே அவங்களுக்கு சொல்லித்தரணும். நீங்கள் கல்வி ஒன்றாம் வகுப்பு படிக்கிறதுலேருந்தே சாதியெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, அதில் என்ன ஆணவப்படுறதுக்கு என்ன இருக்குது, திமுறா இருக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். அந்த பெரிய வேலையை, ஒரு பள்ளிக்கூடம் சொல்லித்தராத ஒரு வேலையை, அரசாங்கம் சொல்லித்தராத வேலையை கோபி சுதாகர்னு ரெண்டு பேர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு அந்த வீடியோவை பார்க்கும்போது. முக்கியமாக இந்த Kavin படுகொலைக்கு பிறகு அப்படியே இந்த தமிழ்நாடே கண்ணீர் வடிச்சுது அந்த பையனுக்காக. மாதம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிற பையன், அந்த பையனை அந்த குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கோம், எவ்வளவு கனவுகளோடு இருந்திருக்கும். காதலுக்கு கண்ணு கிடையாது, அது வந்து ஜாதி பார்க்காது, மதம் பார்க்காது, கருமம் அது வந்து லவ் பண்ணி தொலைச்சிருச்சு. ஆனாலும் இது வந்து இது பிரிக்கவே முடியாதுங்கிற ஒரு சூழல் வரும்போது தான் அவன் அந்த பொண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதெல்லாம் பண்ணுறான். அப்படி ஏமாந்து போய் செத்து போனான். சா இப்போ பாருங்கள், அவனை கொன்னவன் அவ்வளோ பெரிய அத்லட்டிக்காக இருக்கான். அவன் எதிர்காலம் போச்சா, அவங்க அப்பா அம்மா எதிர்காலம் போச்சா, அவன் தங்கச்சி எதிர்காலம் போச்சா, இவன் என்ன இந்த இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? சுய பெருமையோ ஒரு சாதிக்கு பெருமையை வச்சுட்டு என்ன பண்ண போகிற நீ? எல்லாரையும் தெருவில் நிறுத்திவிட்டு இந்த பெருமையை மட்டும் வச்சுட்டு நாக்கா வழிக்க போகிற நீ. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாடமாக சொல்லாமல் அப்படி போகிற போக்கில் மிக சாதாரணமாக சொல்லிட்டு போயிருக்காங்க கோபியும் சுதாகரும். நிஜமாக அவங்க எவ்வளவோ வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் சிகரம் வைத்த வீடியோ இதுதான். இந்த புயல் பாவங்கள்னு ஒன்று போட்டாங்க, சிரிக்காத ஆட்களே கிடையாது. அப்புறம் இந்த vadakkan parithabangalனு ஒன்று போட்டாங்க, அதில் அவங்க சொன்ன கருத்து இருக்குல்ல, அன்னைக்கு நம்ம எல்லாருமே சிரிச்சுட்டு போயிட்டோம். ஆனால் இன்னைக்கு அவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஓட்டு உரிமை உண்டுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. தேர்தல் ஆணையம் நாங்கள் அப்படி ஒரு முடிவே அறிவிக்கல, அதுக்குள்ளே நீங்கள் ஏன் குதிக்கிறீங்கன்னு கேட்குது. ஆனாலும் இப்படி தான் மெல்ல கிளப்பி விடுவாங்க. இது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் நடக்கலைனாலும் வர்ற பாராளுமன்ற தேர்தலில் நடக்கிற அளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்போது வட மாநிலத்திலிருந்து வந்த ஒரு ஏழு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் இங்கே வந்து நமக்கு ஒவ்வாத ஒரு கருத்தை உடையவர்களுக்கு ஓட்டு போட்டான்னா தமிழ்நாடு சுடுகாடாக மாறி போயிடும். இங்கே அங்கே வந்து எப்படி உத்தரப்பிரதேசம் பீகார் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கோ அதை விட மோசமான நிலைமைக்கு தமிழ்நாடு போகும். அதிலெல்லாம் மாற்று கருத்துக்கே இடம் கிடையாது. ஸோ அப்படி வந்து ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறது தான் அந்த vadakkan parithabangalல அவர் சொல்கிறாரு. அன்னைக்கு வந்து அதை நம்ம காமெடியாக கடந்து போயிட்டோம். இன்றைக்கி அதனுடைய சீரியஸ்னஸை பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ அதனால் இப்போ அண்மை காலமாக இந்த சாதி பெருமையில் அப்படி தலையை தூக்கிட்டு நடக்கிற பல பேரை நம்ம பார்க்குறோம். ஒன்றும் இல்லைங்க. அதை இப்போ நேற்று முந்தா நாள் வந்து ஒரு பிரபலமான தலைவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக போகிறாங்க. நிஜமாக இந்த தில்லை நடராஜர் மாதிரி ஒரு காலை தூக்கிட்டு கார் போயிட்டுருக்கு, நாலு டயரும் வேறு பக்கம் திருப்பிட்டு நிற்கிது. எப்படி தான் அப்படிலாம் வண்டியை ஓட்டுறாங்கன்னு நமக்கு புரியல. இப்போ சென்னையில் வந்து இந்த ஸ்டன் மாஸ்டர்கள் யாரையாவது கொண்டு போய் வச்சு அந்த வண்டியை ஓட்டுறாங்களா? சினிமாவிலே அப்படிலாம் காட்சிகள் இல்லை. அப்படி கார் வந்து டான்ஸ் ஆடுது, எப்பட்றா அப்படி ஓட்டுறீங்க அப்படின்னு புரியல. அந்த காரில் ஒரு இருபது பேர் ஏறி நின்றுக்கிட்டு தைய தக்கான்னு குதிக்கிறான். அந்த gopi sudhakar சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டு மிரரில் ஓட்டிட்டான் போஸ்டரை. எப்படி ரோட்டை பார்த்து ஓட்டுவான்னு தெரியல. காவல்துறையை சேர்ந்த அவ்வளோ பேரும் கையேறு நிலையாக நின்றுட்டு இருக்காங்க. என்னென்னா அந்த மாஸ் கேங்கு, அந்த கூட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. அவங்க பண்ணுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ஓரமாக நிற்க வேண்டியது தான். ஸோ இப்படி செயலிழந்து போய் நிற்கிற அளவுக்கு இன்றைக்கி சாதி கூத்தாடுது. எல்லா தலைவர்களுக்கும் அநேகமாக நான் மதிக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் இவங்களே இப்படி டான்ஸ் ஆடி கேவலப்படுத்திடுவாங்க போல் இருக்கு. இப்போ ஒரு ஒரு பிரபலமான ஒரு தலைவர் இருக்கார், அவர் சுதந்திர போராட்ட காலத்தில் என்னெல்லாம் பண்ணாருன்னு பார்க்கும்போது அடடா எப்பேற்பட்ட விஷயமெல்லாம் அவர் பண்ணியிருக்காருன்னு நமக்கு தோணுது. ஆனால் அவருடைய வழியொற்றி வந்தவர்கள் அந்த குரு பூஜை நாளில் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா எந்த சாதியும் சளைச்சது கிடையாது. அவன் அந்த வேலையை பண்ணான்னா நான் அதை விட கேவலமாக நான் என் தலைவன் பிறந்த நாளில் நான் பண்ணுவேன்னு நிற்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாமே வந்து படித்தவங்க தானா? இவங்களுக்கெல்லாம் என்னத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க? ஆனால் அதே இனத்தில் படித்தவர்கள் பல பேர் வந்து வெளிநாடுகளில் இருக்காங்க, பல அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்குறாங்க, பெரிய பெரிய ஐடி நிறுவனங்களில் வேலை பார்க்குறாங்க. இப்போ அவங்களுடைய சிந்தனை எல்லாமே மாறி இருக்கு. அவங்களே இந்த மாதிரி கேலி கூத்தை பார்த்து சொல்ல முடியாமல் சிரிச்சிட்டு இருக்காங்க. இது நம் சாதியை சேர்ந்தவனே இப்படி கேவலமாக ரோட்டில் நின்று ஆடிக்கிட்டு இருக்கானே அப்படின்ட்டு. பைக்கு ஓட்டுறாங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது. யார் மேலேயாவது ஏற்றி இவன் செத்து தொலைச்சா பிரச்சனையே கிடையாது, அது அவனோட போயிடும். எவன் மேலேயாவது ஏற்றி தொலைச்சிருவானோங்கிற அளவுக்கு பொதுமக்களை ஒரு பக்கம் அச்சுறுத்திக்கிட்டு காவல்துறையே அச்சுறுத்துறாங்க. அவங்களாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாமல் உட்காந்துருக்குறாங்க. அது பல இடங்களில் வந்து இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் அடிப்படையிலிருந்தே சரி பண்ணணும். இப்போ ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஆனால் ஸ்கூலெல்லாம் அப்படி இருக்கான்னா ஸ்கூல்லையே கயிறை கட்டிக்கிட்டு வரான், ஸ்கூல்லையே கஞ்சா வந்துடுச்சு. இப்போ இதை எப்படி மாற்றுறது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதில் வந்து gopi sudhakar மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டால் மிரட்டல்கள் வேறு அவங்களுக்கு. நடுவில் வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர், ஒரு எழுத்தாளர், அவர் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு விஷயம் ஒன்று போட்டிருந்தார். இந்த மாதிரி gopi sudhakar வீடியோவை நான் தொடர்ந்து பார்ப்பேன். parithabangalல முன்னெல்லாம் வந்து நிறைய சோசியல் இஷ்யூஸ் பேசுவாங்க, அரசியல் நையாண்டிலாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு மாமியார் பாவங்கள், மருமகள் பாவங்கள், ஷாப்பிங் பாவங்கள் அப்படின்னு இறங்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவங்க குடும்பத்தை சுற்றி சுற்றியே வர்றாங்களே தவிர அதை தாண்டி வெளியில் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டிருந்தார். உள்ளபடி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அரசியல் தொடர்பான ஒரு வீடியோ போட்டால் உடனே அந்த கட்சியிலேருந்து ஃபோன் பண்ணி பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்களா. அப்போ எதையுமே பண்ண பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்படுது. இப்போ எம்ஆர் ராதா காலத்தில் அவர் நாடகங்கள் போடும் பொழுது அவ்வளவு எதிர்ப்பு, அந்த மாவட்டமே சேர்ந்து எதுக்கும். ஆனாலும் அவர் வந்து நாடகத்துக்கு வேற ஒரு தலைப்பு வச்சுட்டு உள்ள அதே நாடகத்தை போடுவார். அப்படியெல்லாம் எப்படி எம்ஆர் ராதா பண்ணாரோ இன்றைக்கி நவீன எம்ஆர் ராதாவா இவங்க ரெண்டு பேருமே வந்திருக்கிறாங்க. சொல்ல வேண்டிய நேரத்தில் இந்த கருத்தை சொன்னதுக்கு தான் நம்ம சல்யூட். ஏன்னா இன்றைக்கி இந்த Kavin படுகொலையை பற்றி பேசாதவர்களே கிடையாது. அப்படி வந்து ரொம்ப ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. இது வந்து இப்படி படித்த ஒரு பையன் இப்படி அநியாயமாக போயிட்டானே அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்குது. சாதிகளை கடந்து ஒரு வருத்தம் வந்து அந்த குடும்பத்து மேலே நமக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு வீடியோவை இவங்க தைரியமாக ப்ரெசென்ட் பண்ணது நிஜமாகவே வந்து அவங்கள நம்ம வாழ்த்தியே ஆகணும். ஒன்றும் இல்லை, இப்போ seeman ஐ பற்றி பயங்கர காமெடியாக ஒரு வீடியோ ஒன்று அவங்க போட்டிருந்தாங்க. நிச்சயமாக வந்து நாம தமிழர் தம்பிகள் எல்லாமே அவங்க மேலே கோவப்பட்டிருக்கணும். ஆனால் seeman ஏ அதை பார்த்துட்டு பயங்கரமாக சிரித்து ரசித்து ஒரு முறை அவங்களுடைய நிகழ்ச்சிக்கே அவர் போனார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. அதையும் வந்து நம்ம இங்கே சொல்லித்தாகணும். ஆனால் அவங்க சொல்கிற கருத்தில் இருக்கிற நியாயத்தையும் உண்மையும் மட்டுமே நம்ம எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு நீ எப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னு அருவாளை தூக்கிட்டு அவங்கள்ட்ட போனீங்கன்னா அது எவ்வளோ பெரிய இழிவான செயல். இப்போ இந்த வீடியோவுக்கும் பயங்கரமாக அவங்களுக்கு எதிர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ எந்த நேரத்திலும் அகற்றப்படலாம்னு சொல்கிறாங்க. யூடியூபுக்கு பல பேர் மெயிலெல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்களா? யூடியூபுக்கு மெயில் அனுப்புகிற அளவுக்கு அறிவுள்ளவர்கள் இப்படி வந்து அசிங்கமாக நடந்துப்பாங்களா, சாதியை தூக்கி பிடிப்பாங்களான்னு நமக்கு தெரியல. அப்படியும் சில பேர் இங்கே இருக்காங்க. படித்த பிறகும் அறிவு வராத ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. ஆனாலும் அதில் ஒரு தொண்ணூறு சதவீதம் மாறி இருக்காங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒவ்வொரு முறையும் இந்த தலைவர்களுடைய நினைவிடங்களில் நடக்கிற அந்த அட்டூழியங்கள் இருக்குல்ல, அதை பார்க்கும்போதே நாம் இந்த சாதியை சேர்ந்தவனாங்கிற ஒரு எரிச்சல் அந்தந்த சாதி சம்பந்தப்பட்டவர்களுக்கு வரும். அப்படி வந்ததுனாலே இங்கே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது முன்வைக்கிற கோரிக்கையை ஆளுங்கட்சியான பிறகு செய்ய மாட்டாங்க. இது ரெண்டு கட்சியுமே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் மற்றும் இயற்றினா சரியாக வராது. gopi sudhakar போன்றவர்கள் இன்னும் பல வீடியோக்களை போட்டு இங்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த சட்டத்திற்கே அவசியம் இல்லாத ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்கன்னா அதை விட சிறந்தது வேற ஒன்றும் கிடையாது. இவங்கெல்லாம் என்ன பண்ணிட முடியும், ஒரு யூடியூபரால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்லாம் யாருமே நினைக்க வேண்டாம். இன்றைக்கி அந்த யூடியூபை பார்த்த லட்சக்கணக்கானவர்கள் அதில் ஒரு தொண்ணூறு சதவீதம் பேராவது அடடா சூப்பராக சொன்னான்டா, இதுதான்டா நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலே இங்கே ஒரு பெரிய மாற்றம் வரும். அதை கோபியும் சுதாகரும் தொடர்ந்து பண்ணணும்.